வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் கார்டுகள் ரத்து. இனி அவங்க ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க முடியாது. அனைத்து அட்டைதாரர்களும் கட்டாயமாக பாருங்க, இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க. அரசு அதிரடி உத்தரவு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி, பருப்பு மற்றும் நிதி உதவிகள் வழங்குவதற்காக ரேஷன் கார்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக வசதி படைத்தவர்கள் கூட பயன்பெற்று வருவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அதன் ஒரு அடிப்படையில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி இல்லாதவர்களின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு வருகிறது. மக்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான அந்த ஒரு நேரத்தில் நாடு முழுவதும் மொத்தம் மூணு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் நகல் மற்றும் போலி ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பீகாரில் மட்டுமே பத்தாயிரம் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதே போன்று உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தற்போது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியில்லாத நபர்களின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு வருவதனால் விரைவில் அவர்களுடைய கார்டுகள் ரத்து செய்யப்படும் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் இது போன்ற விதிமுறைகள் இல்லை என்றாலும் மற்ற மாநிலங்களில் ரத்து செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் கிடையாது மக்களே. ஆனால் இந்த மாதிரி முறைகேடாக பண்ணக்கூடியது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் பிற்காலத்தில் பிரச்சனை அப்படின்றத மட்டும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.